நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
புதுடெல்லியில் நடைபெற்ற 15 நாடுகள் கலந்து கொண்ட திருநங்கைகளுக்கான உலக அழகி போட்டிக்கான மிஸ் யுனிவர்ஸ் டிரான்ஸ் போட்டியில் நாகூரைச் சேர்ந்த திருநங்கை மூன்றாம் இடம் பிடித்து சாதனை. நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூரை அடுத்த வடக்கு பால் பண்ணைச்சேரி பகுதியைச் சேர்ந்தவர் திருநங்கை ரஃபியா. சிறு வயதிலேயே திருநங்கையாக மாறிய இவர் திருநங்கைகளுக்கான அழகி போட்டியில் சாதிக்கும் முயற்சியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார். அழகு கலையில் ஆர்வம் கொண்ட அவர் பெங்களூரில் அழகு கலை நிபுணர் படிப்பை 8 மாதங்கள் படித்து அந்த துறையிலேயே பயணிக்க தொடங்கியுள்ளார். தொடர்ந்து அழகு நிலையத்தில் மாத ஊதியத்திற்கு மகாராஷ்டிரா மாநிலத்தில் வேலை செய்து கொண்டே பல்வேறு அழகு போட்டிகளில் பங்கேற்று சாதனை முயற்சியில் ஈடுபட்டு வந்தார். அதன் பலனாக கடந்த 2018ஆம் ஆண்டு முதல் பல்வேறு போட்டிகளில் பங்கேற்று இந்தியா முழுவதும் பல்வேறு சாதனைகளை படைத்து வந்துள்ளார். அதன்படி புதுடெல்லியில் நடைபெற்ற பிலிப்பைன்ஸ், ஜெர்மனி, மலேசியா, பிரேசில், கம்போடியா, தாய்லாந்து, நேபாள் உள்ளிட்ட 15 நாடுகள் கலந்து கொண்ட திருநங்கைகளுக்கான உலக அழகி போட்டிக்கான மிஸ் யுனிவர்ஸ் டிரான்ஸ் போட்டியில் இந்தியா சார்பில் பங்கேற்ற ரஃபியா மூன்றாம் இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். இவருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. மேலும் தனது லட்சியமாக உலகளவிலாக போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்று இந்தியாவிற்கு பெருமை சேர்க்க வேண்டும் எனவும் திருநங்கைகளுக்கு எடுத்துக்காட்டாக விளங்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார்.